Iran இல் நடந்து வரும் போராட்டத்தை இரும்பு கரம் கொண்டு அடக்கி வரும் ஈரானிய பாதுகாப்பு படைகளில் ஒரு பிரிவுதான் Basij. Iran இன் பல்வேறு நகரங்களில் துப்பாக்கி சகிதமாக வலம் வரும் Basij படையினர் போராட்டக்காரர்களை நோக்கி தயவு தாட்சணியம் பார்க்காமல் சுட்டுத் தள்ளுவதாக செய்திகள் தெரிவிக்கின்றன. Basij படை என்றால் என்ன, Iran இன் பாதுகாப்பில் இதன் பங்கு மற்றும் செயல்பாடுகள் என்ன என்பதை பற்றி இப்போது பார்ப்போம். பாரசீக மொழியில் சாஸ்மன் இ Basij இ மொஸ்தாசஃபின் என்பதன் சுருக்கம்தான் Basij. இது Iran இன் ஒரு தன்னார்வ துணை இராணுவ படையாகும் மற்றும் இது ஐஆர்ஜிசி எனப்படும் இஸ்லாமிய புரட்சிகர காவல் படையின் கீழ் செயல்படுகிறது மற்றும் கட்டுப்படுத்தப்படுகிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்பதாம் ஆண்டு ஈரானிய புரட்சிக்கு பிறகு இஸ்லாமிய குடியரசின் கொள்கைகளை பாதுகாக்கவும் நிலைநிறுத்தவும் உருவாக்கப்பட்ட ஒரு தன்னார்வ படையான Basij அதிகாரபூர்வமாக ஒரு தன்னார்வ படை என்று சொல்லப்பட்டாலும் இதில் பணிபுரிவோருக்கு பல்வேறு அரசாங்க சலுகைகள் வழங்கப்படுகின்றன. குறிப்பாக இதில் உள்ள இளைஞர்கள் மற்றும் இளம்பெண்களுக்கு ஒரு சமூக அந்தஸ்து கிடைப்பதுடன் அரசாங்க வேலைகளில் சலுகைகள், கல்வியில் சலுகைகள் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகள் வழங்கப்படுகின்றன. கடந்த இரண்டாயிரத்து ஏழாம் ஆண்டு முதல் ஐஆர்ஜிசியின் கட்டுப்பாட்டுக்கு கீழ் கொண்டு வரப்பட்ட Basij ஈரானிய இஸ்லாமிய அரசாங்கத்துக்கான உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் சட்ட அமலாக்கத்தின் முக்கிய கருவிகளில் ஒன்றாக செயல்படுகிறது. பாசிஜின் முக்கிய செயல்பாடுகளாக உள்நாட்டு பாதுகாப்பு மற்றும் சட்ட அமலாக்கம், பொது ஒழுங்கை பராமரிப்பதிலும் அமைதியின்மையை அடக்குவதிலும் ஈரானிய அரசு நிறுவனங்களுக்கு உதவுகிறது. பொதுவாக அரசுக்கு எதிரான ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் ஆகியவற்றுக்கு விரைவாக பதிலளிக்க இவர்கள் அழைக்கப்படுகிறார்கள். அங்கு அவர்கள் மிருகத்தனமான அடக்குமுறையை கையாள்வதாக இவர்கள் மீது பரவலான குற்றச்சாட்டுகளும் உண்டு. Basij படையினர் யூனிஃபார்ம் இல்லாத ஒரு வகையான துணை போலீசாகவும் செயல்படுகிறார்கள். Basij படையினர் முஸ்லிம் மக்களின், குறிப்பாக முஸ்லிம் பெண்களின் நடத்தையை கண்காணிக்கவும் பயன்படுத்தப்படுகிறார்கள். பல்கலைக்கழகங்கள், பூங்காக்கள் மற்றும் தெருக்கள் உள்ளிட்ட பொது இடங்களில் சரியாக ஹிஜாப் அணியாத பெண்களை குறிவைத்து தாக்குகின்றனர். மத விழாக்கள், அரசியல் பேரணிகள் மற்றும் தேசிய விழாக்களில் பாதுகாப்பை வழங்குகிறார்கள். Iran இல் கிட்டத்தட்ட ஒவ்வொரு நகரத்திலும் கிளைகளுடன் Basij நாடு தழுவிய அளவில் ஒழுங்கமைக்கப்பட்டுள்ளது மற்றும் இது சுற்றுப்புற பாதுகாப்பு மற்றும் ஐஆர்ஜிசி தரைப்படைகளுடன் ஒத்துழைப்பில் கவனம் செலுத்தும் பிரிவுகள் உட்பட சிறப்பு பிரிவுகளையும் கொண்டுள்ளது.